நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இனியன் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சி என்ன பேசுகிறது என்பதை, எது குறித்து பேசுகிறார்கள் என்பதை ஆங்காங்கே ஒவ்வொரு தெருவிளக்கு பின்னாரும் நின்று கொண்டு ரகசியமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாற்று கட்சியிலே பணியாற்றக்கூடிய உறவுகளே, பேரன்பு கொண்ட தாய் தமிழ் உறவுகளே, வருகை தந்திருக்கக்கூடிய பேராளுமை மிக்க நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, அத்தனை பேருக்கும் வணிக பெருமக்கள் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஜனநாயகம் என்பது, ஒரு மக்களாட்சி என்பது நான்கு தூண்களால் நிறுவப்பட வேண்டியது. அதிலே சட்டமன்றம், பாராளுமன்றம் போன்ற அமைப்பு, அதன் பிறகு நீதிமன்றம், அதே போல் ஊடகம், இது போன்ற நீதித்துறை உட்பட. ஆனால் இன்றைய இன்றைக்கான நிலைமையில் இது அத்தனையும் கெட்டு கிடக்கிறது. ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அவர்கள் வந்து புகார் தெரிவித்தால் அந்த புகாரை, அந்த எஃப்ஐஆரை கசிய விட்டு அந்த பெண்ணுக்கு அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்களே. எனக்கு இந்த கனிமொழியெல்லாம் எங்க போனாங்க? காணவில்லை கனிமொழின்னு போஸ்ட் அடிச்சு ஓட்டணும். மணிப்பூர்ல ஒரு பெண்ணுக்கு பாதிப்புன்னா துடிக்கிறீங்க, தவறு கிடையாது. ஆனா இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல, உங்க அண்ணா, அந்த அண்ணா பேர்ல வச்சிருக்கிற பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணுக்கான இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒருத்தன் கூட வாய் திறக்கல. இந்த புரட்சி போராளிகள், பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் கிளம்பி வந்துருவானுங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி காலத்துல எல்லாம் வந்துருவான். இது எப்படி, இது அநீதி. கமலஹாசன் பொங்கி எழுவார். அவரை போல பெண்களால் பாதிக்கப்பட்டவங்க, அவரை அவரால் பெண்களால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப குறைவு. ஆனா அவரு துடிப்பாரு. இப்பெல்லாம் எங்க போயிட்டாங்கன்னு தெரியல, நேந்திரம் பழம் வாங்கி வச்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான மனிதர்கள் இருக்கக்கூடிய சமூகத்தில் நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணா அதற்கு அனுமதி மறுப்பு. எதுக்குடா பயப்படுற? யாரா அந்த சாரு? நான் பகிரங்கமா குற்றம் சுமத்துகிறேன், எனக்கு சந்தேகமா இருக்கிறது, ஒருவேளை அந்த ஸ்டார் அந்த சாரு உதயநிதி ஸ்டாலினா கூட இருக்கலாம். உத்தமனா? கருணாநிதிக்கு மூணு கணக்கு தெரிஞ்சு, தெரியாது எத்தனைன்னு தெரியாது. அப்புறம் ஊருக்கு ஊரா பெத்த போட்டிருக்காரு, அவன் வந்துருவான். கருணாநிதினு சொல்லிட்டா போதும். எப்படி கருணாநிதி? இப்ப கருணாநிதி கருணாநிதினு சொல்லாம குப்புசாமி நான் சொல்ல முடியும்? அவர் தலைவர், உனக்கு தலைவர், அவர் கலைஞர். எதுல கலைஞர்? இதுக்கெல்லாம் பதில் கிடையாது. ஆனா உண்மையிலே சொல்றேன், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நகராட்சியிலையும் ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவன் உண்மையா வந்து கருணாநிதிக்கு பிறந்த மூக்க அழகிரி கூட கோவம் வராது.
இவனுங்களுக்கு ஏன் தான் இப்படி கோபம் வருதுன்னே தெரியல. இது ஒரு பக்கம். இப்ப நீ நான் நான் பகிரங்கமா குற்றம் சுமத்துறேன்ல, ஒருவேளை இருக்கலாம், சந்தேகிக்கலாம், பார்க்கலாம், அது போலதான் சொல்றேன். இல்ல நிரூபி, நிரூபிக்க வேண்டியது உங்க பொறுப்பு தானே, அதையும் செய்ய மாட்டீங்க. இது ஒண்ணு. அடுத்தது சட்டம் ஒழுங்கு கேவலத்திலும் கேவலம். இது போன்ற ஒரு அரசு, இது போன்ற ஒரு முட்டாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே கிடையாது. இங்க இருபத்தி மூணாம் தேதி அந்த பெண் பாதிக்கப்படுறாங்க, இருபத்தி நாலாம் தேதி மருத்துவமனைக்கு போறாங்க, இருபத்தஞ்சு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு புகார் கொடுக்குறாங்க. நீ அங்க திருவள்ளுவருக்கு சிலையை திறந்துட்டு கண்ணாடியில நடந்துகிட்டு இருக்கிற. உனக்கு காது இருக்கா, கண் இருக்கா? நீ உண்மையிலே ரோபோவா இல்ல ஏஐ டெக்னாலஜில வந்திருக்கிறியா? ஒண்ணுமே புரியல. எந்த பதிலும் கிடையாது. மோடி எப்படி அமித்ஷா எப்படி குற்றம் சாட்டினா வாயே திறக்க மாட்டானுங்களோ அதே மாதிரி நீ வாயை திறக்க மாட்டற. அவனுக்கு இதை மடைமாற்றம் செய்வதற்கு துரைமுருகன் வீட்டுல ரைடு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்ட பிரச்சனை அது. அஞ்சு வருஷம் கழிச்சு எப்படி ஒவ்வொரு பிரச்சனை திமுக அரசாங்கத்துக்கு வரும்போதும் அதை மடமாற்றம் செய்யக்கூடிய வேலையை பாஜக செஞ்சுட்டு இருக்கு. அதனாலதான் பாரதிய ஜனதாவுக்கும் திமுகவுக்கும் கள்ள உறவு உண்டு என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். எங்களை சொல்ற பி டீம் நீ தான் ஒன்னா நம்பர் ஏ டீம். சும்மா வந்து இஸ்லாமிய வாக்காளர்களையும் கிறிஸ்தவ வாக்காளர்களையும் மோடி வந்துருவார், மோடி வந்துருவார், மோடி அவன் வந்துட்டானே, மோடி வந்துருவார்னா வந்துட்டு போறான். உள்ளாட்சி தேர்தலில் கூட மோடி வந்துருவார், திமுக ஓட்டு போடும். இது எவ்வளவு பெரிய கேவலம். நான் கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவன் தான். மோடி என்ன வந்து என்ன புடிங்கிட்டாரு? உங்களை விட மோடி எவ்வளவு பரவாயில்லன்னு தான் என் மனசுக்கே தோணுது. இதை உடனே இதை மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டு நாளைக்கு வந்து பாத்தீங்களா அவர் வந்து சீமான் எப்படி வளர்த்திருக்காரு பாரு. உங்களை விட நூறு மடங்கு அந்த சங்கி கூட்டத்தை எதிர்க்கிறது நாங்க. உன்னால ஒரு கருப்பு கொடையை பிடிக்க முடிஞ்சதா மோடி வரும்போது? கருப்பு பலூன் விட்ட கோபேக் மோடி கோபேக் மோடின்னு சொல்லிட்டு இப்ப வந்து வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு நிக்கிற. மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் தரும், அழுத்தம் என்னடா அழுத்தம் தந்தீங்க? இது போன்ற ஒரு மோசமான கேவலமான கேடுகட்ட இந்த மு க ஸ்டாலினுடைய அரசாங்கத்தை போல் எந்த அரசாங்கமும் கிடையாது. இந்த போறாங்க இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள், அவர்களுக்கான தொகுப்பூதியம் கிடையாது. ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் உட்பட அத்தனை பேரை போராடிட்டு இருக்காங்க. எந்த விதமான பதிலும் கிடையாது. அந்த சிவசங்கர்னு ஒரு போக்குவரத்து துறை மந்திரி, அவன் எதுக்குதான் இருக்கிறான்னு தெரியாது. இப்படி எல்லா துறையிலும் நீங்க எழுதி வச்சுங்க. ஏற்கனவே பொன்முடி ஜெயிலுக்கு போனாரு, செந்தில் பாலாஜி ஜெயில தான் இருந்தாரு. இப்ப அடுத்து துரைமுருகன் போக போறாரு. அநேகமா தமிழ்நாடு தலைமைச் செயலகம் புழல் சிறையிலிருந்து தான் செயல்படும்.
மொத்த மந்திரியும் அலிபாபா நாற்பத்தி திருட மாதிரி மு க ஸ்டாலின் முப்பத்தாறு திருடர்களும். திருட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு திருட தெரியுமோ அவனுக்கெல்லாம் உயர் பதவி. என்ன நடத்துற நீ? போன வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுத்த, இந்த வருஷம் ஏன் கொடுக்கல? ஏன்னா இந்த வருஷம் தேர்தல் இல்லை. நான் நீ கொடுக்குற கரும்புக்கும் நீ கொடுக்குற அரிசி பருப்புக்கும் வந்து நிக்கணும், மானத்தையும் வெக்கத்தையும் விட்டு. எல்லா கட்சிகளும் சொல்லுது இந்த பணத்தை கூடியா ஆயிரம் ரூபாவாவது கொடுன்னு. கொடுக்கறதுக்கு மனசு இல்ல. அடுத்த வருஷம் கொடுப்பாரு, சேர்த்து கொடுப்பாரு, கூட்டி கொடுப்பார். இல்ல தொகையை சொன்னங்க, நீங்க எதையாவது நினைச்சுக்கிட்டு என்ன வேற பிரச்சனை மாட்டி விட்டுறாதீங்க. அதே போல நாற்பது வருஷமா இந்த பொழிச்சலூர் பகுதியில பொதுமக்கள் வசிக்கிறாங்க. இதை போயிட்டு புறம்போக்கு இடம், நீங்க காலி பண்ணு, நீங்க இங்க வந்து வசிக்க கூடாது, இது பெரிய ஆக்கிரமிப்பு. நீங்க தாண்டா இந்த மண்ணினுடைய ஆக்கிரமிப்பு, புறம்போக்கு பசங்களா நீங்க தான் ஆக்கிரமிப்பு, உங்ககிட்ட தான் இந்த மண்ணை மீட்கணும். நாற்பது வருஷமா வரி வாங்கின, எதுக்கு வாங்கின? அன்னைக்கு தெரியல அவனுக்கு ஆக்கிரமிப்பு. அன்னைக்கெல்லாம் இந்த நாட்டுல இப்ப எதுக்கு பண்றானுங்க? இங்க காசா கிராண்டுன்னு வர வரப்போகுது. அது யாரு? மு க ஸ்டாலினுடைய உறவினர் மருமகனுக்கு. அப்ப அந்த இடம் போறதுக்கு அந்த பாதை உனக்கு சிக்கலா இருக்கு, அதுக்காக எங்க மக்களை காலி பண்ணுவேன். இதே போலதான் அனகாத்தூர்ல பண்ண அன்பரசுன்னு ஒருத்தர் இருக்காரு, பெரிய வீரன். வெண்ணைய கொடுத்தோம்னா வெட்டி வெட்டி தள்ளுவாரு. கள்ளச்சாராயம் காய்ச்சினா கபோதி அந்த ஆளு. காவல்துறை இருந்தீங்கன்னா குறிச்சுங்களேன். தறி நெஞ்சுக்கிட்டு இருந்தவன் கண்டோன்மெண்ட் சண்முகத்து வீட்டுல நாய்க்கு பால் வாங்கி ஊத்திக்கிட்டு இருந்தவன். ஆனா அவரு சீமான் இங்க வந்துட்டு பார்க்கலாம், நீ தான் தமிழனா, அப்ப நாங்களாம் யாரு? அது உங்க அம்மாவை தான் கேட்கணும். நாங்க மான தமிழருக்கு பிறந்தவங்க நாங்க சொல்றோம், நீ யாருன்னு என்ன கேட்ட? மூணு தடவை வந்தாரு. எங்க அண்ணன் கணுக்கால் மயிரை கூட தொட முடியல. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, மக்கள் திறந்துகிட்டு இருக்காங்க. திராவிடம் அப்படியே தமிழ் தேசியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நாங்க தான் எங்களை மாதிரி திராவிடம் போன்றது ஒண்ணும் இல்லை. இவ்வளவும் பேசிட்டு இப்ப என்ன சொல்றான், தமிழ் தேசியமும் திராவிடம் ஒண்ணுதான். எதுக்குடா ஒண்ணு? நீ அஞ்சு அப்பனுக்கு பிறந்திருக்கிற, நாங்க ஒரு அப்பனுக்கு பிறந்திருக்கிறோம். ஒன்ன தெலுங்கு அப்பனும் ஏத்துக்கல, கன்னட அப்பனும் ஏத்துக்கல, மலையாளி அப்பனும் ஒத்து ஏத்துக்கல, ஒரிசா அப்பனும் ஒத்துக்கல, துளு அப்பனும் ஒத்துக்கல, தமிழ் அப்பனுக்கும் நீ உண்மையா இல்லை. நாங்க ஒரு தமிழ் அப்பனுக்கு பிறந்தோம், ஒரு தமிழ் தாய்க்கு பிறந்தோம், ஒழுங்கா இருக்கிறோம். நீ இத்தனை பேரையும் எங்க அப்பான்னு சொன்னா நாங்க சொல்றதுக்கு பைத்தியக்காரனா? அஞ்சு நிமிஷம் போட முடியும்.
அது போன்று பேரன்பு கொண்ட உறவுகளே, இந்த ஊராட்சி அநேகமா ஆனா நாளையோட ஒழியுதா, நாளை மறுநாள் ஒழியுதா ஊராட்சி மன்றம்? நாளை நாளைக்கு ஒரு பத்தாயிரம் வாழை பட்டாசு வாங்கி இதே இடத்துல வெடிக்கணும். இந்த பதவி போகுது, இந்த திருட்டு அயோக்கிய கூட்டரிடமிருந்து இந்த பதவி போகுது. இதை வந்து மக்களுக்கு இனிப்பு கொடுத்து கொண்டாடணும். இவருடைய ஆட்டம் முடிய போகுது. விநாச கால விபரீத புத்தின்னு வாங்க. கடைசி காலத்துல பதவி போற நேரத்துல பல அநியாயங்கள். எரியிற வீட்டுல புடுங்குற வரைக்கும் லாபம். எவனும் ரோட்ல வந்து கடை போட முடியாது. ஒரு ரோட்டோரத்துல கடை வச்சிருந்தா அவன்கிட்ட காசு, கடைக்காரங்கிட்ட காசு. எங்கேயாவது செங்கல் மணல் கொண்டு வந்து இறக்கிட்டா அதுக்குன்னே ஒரு தனிப்படை வச்சிருக்கிறாங்க. இத முதல்ல வந்து அந்த செங்கல் கம்பெனிக்காரங்கிட்டையும் மணல் கம்பெனிக்காரங்கிட்டையும் சொல்லிடுறது. இன்னைக்கு பொழிச்சலூர்ல எந்த பக்கம் வருதுங்க, எந்த நகர் வருது, விநாயகர் நகர் வருதா, சிவசுப்பிரமணிய வீட்டு பக்கத்துல வருதா, இந்த மாதிரி சொல்லி அங்க வந்து இறங்கின உடனே ஆள் வர்றது. ஆஹ் அண்ணன் அனுப்புனாரு, அக்கா அனுப்புனாங்க, அம்மா அனுப்புனாங்க, அது கமிஷன் வாங்கணும். இதை போல ஒரு கேடுகட்டு நிர்வாகம் உலகத்திலே இருக்காது. அதனாலதான் எங்க அண்ணன் சொல்றாரு, உள்ளாட்சி மன்ற தேர்தலே ஆட்சிக்கு வந்தா கிடையாதுடா, நானே நல்லாட்சி கொடுக்கும் போது உங்களுக்கு எதுக்கு உள்ளாட்சின்னு கேட்கிறார். இந்த நியாயமான கேள்வி தானே. எம்ஜிஆர் உண்மையிலே புத்திசாலி. பதிமூணு வருஷமா இருந்தாலும் ஆண்டதுக்கு காரணமே உள்ளாட்சி மன்றத்தை நிறுத்தினது தான். உங்க மனசாட்சி யோசித்து பாருங்க, எவ்வளவு பணம். பர்த் சர்டிபிகேட் வாங்கினா பணம், செத்தா பணம், சுடுகாட்டுல போனா பணம், வெட்டியானுக்கு பணம், கையெழுத்து போடுறவனுக்கு பணம், வாரிசு சர்டிபிகேட் வாங்குறவனுக்கு பணம், எல்லாம் என்ன வாங்கணும் ஐநூறு ரூபாய். நீ ஐநூறு ரூபா வாங்கிட்டு வருஷத்துக்கு ஐ ஐயாயிரம் ரூபாய் அவன் வாய்க்கரிசி போடுற. கொஞ்சமாவது ஒரு கொஞ்சமாவது உடம்புல ரத்தம் ஓடுனா, சூடு சொரணன்னு ஒண்ணு இருந்தா கொஞ்சமா சிந்திங்க. நம்முடைய அருமை சகோதரி பேசுன மாதிரி பத்திரிகையை படிங்க, பேப்பரை பெரட்டுங்க. எங்கேயாவது முடிவெட்டுற கடையில இருந்தாவது பேப்பரை படிங்க. உங்களால ஒரு நாளைக்கு ஏழு ரூபா கொடுத்து பேப்பரை வாங்கி வீட்டுல போட முடியாது. ஏன்னா நூத்தி எண்பது ரூபா குறைஞ்சபட்ச சரக்கு, அதுக்கே வந்து பத்த மாட்டுது, ஐம்பது ரூபா பத்து ரூபாய்க்கு போய் ரோட்ல நின்றுட்டு இருக்கீங்க. இருந்தாலும் பேப்பர் கிடைக்குது. நூலகம்னு ஒண்ணு இருக்கும், எங்கன்னா ஒழிச்சு வச்சிருப்பானுங்க. அதை ஒயின் ஷாப் மாதிரி நேரடியா வைக்க மாட்டானுங்க, ஏன்னா படிச்சிடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காமராஜர் இங்க நம்ம அனகாபுத்தூர்ல கணேஷ் தேட்டர் போற பக்கத்துல ஒரு நூலகத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அந்த நூலகத்துல இவனுக்கு வெள்ளை கூட அடிக்கல. ஆனா எத்தனை குடிப்பகத்தை உருவாக்கி வச்சிருக்கானுங்க. இது போன்ற ஒரு கேவலமான ஆட்சி. இருபத்தி நாலு மணி நேரம் சாராயம் ஓடுதுங்க. இந்த எஸ்ஐ கூட தெரியும், இன்ஸ்பெக்டருக்கும் தெரியும். இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுது. எங்க பம்மல்ல போலீஸ் பூத்துன்னு ஒண்ணு இருக்கு. அங்க இருந்து நூறு அடி தான் விடிய விடிய விற்பாங்க, லெப்ட் ரைட்.
என்ன பண்ண முடியும்? இவங்க தடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆய்வாளர் நிறுத்தணும்னு ஆசைப்படுவாரு. மேலதிகாரி அவன் தான் பாட்டிலுக்கு பத்து ரூபா பாலாஜி. ஒரே ஒரு கொஞ்சம் நல்ல மனுஷனா இருந்தாரு முத்துசாமி, அந்த ஆள சாராய அமைச்சராக்கிட்டானுங்க. இன்னைக்கு மின் கட்டணம் எவ்வளவு உயர்ந்திருக்கு, எவ்வளவு ரூபா கொடுக்குறோம், இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க. உங்க தலைமுறைக்கும் சேர்த்து தான் பேசுறோம். ஊரு முழுக்க தெருநாய், மாடு, கொசு. இந்த கொசுக்கு தெரியுமா, ஐயோ இவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவரோட பேரம்பா, இதை கடிக்க கூடாதுன்ட்டு. ஒரு நாய்க்கு தெரியுமா, அடடா இது கவுன்சிலருங்க, கவுன்சிலர் பையங்க, நம்ம தெரு நாய் கவுன்சிலர் பையனை கடிக்க கூடாதுன்னு தெரியுமா? இந்த நாய்களுக்கு தெரியல, அந்த நாய்க்கும் தெரியாது. அப்ப இதெல்லாம் முறைப்படுத்தணும்ல. அதை விட என்ன புடுங்குற வேலை உங்களுக்கு? என்னையா பண்ணீங்க அஞ்சு வருஷத்துல சாதனை என்ன பண்ணீங்க? போக்குவரத்து இவ்வளவு நெரிசல், அதை சரி பண்ணீங்களா? திடீர்னு ரோட வந்து பாதாள சாக்கடைன்னு ஒரு பக்கம் தோன்றான், தோண்டி முடிச்ச உடனே மறுபடியும் ஒரு தார் ரோடு போட்டு மூடுறான். மூடி முடிச்சதான் மறுபடியும் நடுவில் நோண்டுறான். என்னடா கேட்டா கனெக்ஷனா? ஏ அந்த கர்மத்தை மொத்தமா பண்ணிட்டு போனான்ல. ஒரு சுடுகா இந்த காரியம் செய்வாங்க இல்லையா, அங்க அந்த நம்ம பம்மல் பகுதியில பாத்தீங்கன்னா அந்த காரியம் செய்யறதுக்கு ஒரு பத்துக்கு பன்னெண்டு தான், அதுக்கு வந்து பத்து லட்ச ரூபா பில் போட்டிருக்கானுங்க. இவனையும் அங்க கொண்டு போய் தான் வச்சு காரியம் செய்ய போறோம். இப்படி ஒரு மலினமான ஒரு ஆட்சி. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் mkstalin ரேஷன் கடையில போடக்கூடிய அந்த அரிசி பருப்பை மோந்துட்டு வெளில வந்துட சொல்லுங்க. புழு பிடிச்ச அரிசியும் அந்த அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, சக்கரபாணி, சக்கரத்தினுடன் சக்கரபாணி, எவ்வளவு ஊழலுங்க, எல்லாத்துலயும் ஊழல், எல்லாத்துலயும் அநியாயம். புழல் சிறை கைதிகள் செய்து விற்பனை செய்யக்கூடிய பொருட்கள்லயும் ஊழல். இப்படியாடா தின்னுவீங்க? உங்க அப்பன் சேர்த்து வச்ச சொத்தே போதுமே இன்னும் முப்பது தலைமுறைக்கு. ஒண்ணுமே இல்லாம வந்தீங்க, எங்க இருந்தோ வந்தீங்க, இன்னைக்கு எல்லாத்தையும் விற்கிறீங்க. கன்னியாகுமரியில போயிட்டு நீ அந்த கடல்ல நடந்து போறதுக்கு கண்ணாடி இலை போட்டிய போய் அந்த மலையை பார்த்திருக்கணும்ல, மானமுள்ளவனா இருந்தா. எப்படா இந்த மாதிரி வந்து இவ்வளவு மலைகளை எப்படா எடுத்தீங்க, யாரா எடுத்தீங்க? இந்த அமைச்சர் அமைச்சர்னு ஒருத்தர் இருந்தாங்க, இப்ப இல்ல. அந்த மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்க வேண்டாம், சும்மா சோக்காசு பொம்மை. அதனால உங்க வீட்டு ஒரு பெண்ணுக்கு ஒரு பாதிப்பு இருந்தா அதை ஏத்துக்கிட்டு இருப்பீங்களா? அதை யோசிங்க. இதே வந்து செஞ்சவன் அதிமுக காரனாவோ வேற யாராவது இருந்தா என்ன குதி குதி உடனே சொல்றான் பொள்ளாச்சியை பாரு. ஏன்னா அவன் பொள்ளாச்சியில போனா அவன் வீட்டுல உட்கார வச்சுட்டாங்க. நீ ஏன் பொள்ளாச்சிக்கு போட்டி போடுற? நீ எப்படி இருக்கன்னு தான் கேட்கணும். மணிப்பூரை பார், உத்தரப்பிரதேசல பார், நாகாலாந்த பார்.
சோட சூடான பார், சவுதி அரேபியாவை பாரு. ஏன்னா நாங்க ஓட்டு போடுறது உனக்கு, எங்க தங்கச்சி பாதிக்கப்பட்டிருக்கிறா, இது போல பல நடந்திருக்கு, அதுக்கு நடவடிக்கை எடுறான்னா நீ அவனை பாரு இவனை பாருன்னு. இந்த மாதிரி ஒரு முட்டாள் மந்திரி, முட்டாள் முதலமைச்சர், மூலகட்ட ஒரு கூட்டத்துக்கிட்ட நம்மளை கொண்டு வந்து விட்டு போயிருக்குது. இந்த இயற்கையும் இந்த மக்களும் நினைச்சாதான் வேதனையா இருக்கு. அதனால பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நான் மீண்டும் சொல்லுகிறேன், எனக்கு பெரிய மகிழ்ச்சி பொழிச்சலூர் ஊராட்சி மன்றத்தினுடைய நிர்வாகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லாம் பதவி நீடிப்பு கொடுக்கணும். இன்னும் ஒரு வருஷம் ஆண்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய வெற்றி எளிதாகும். அதனால கலெக்டர்கிட்ட சொல்லி இவர்களே இருக்கட்டும், இதே பொழிச்சலூர்ல இதே கவுன்சிலர், இதே தலைவர், இதே துணைத் தலைவர், இந்த நிர்வாகம் இருக்கட்டும். அதே போல பம்மல்ல மண்டல குழு தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறார், உலகமாக பரிசுத்தவன். இந்த பக்கம் எஸ் தாம்பரம் பக்கம் போயிட்டா எஸ் ஆர் ராஜா கிட்ட போயிட்டா, அண்ணாத்தே நீ தான் அண்ணாத்தே, அவன் முட்டைக்கணன் சரியில்லை, யாரு அன்பரச. இந்த பக்கம் போயிட்டாங்கன்னா அவன் திருடனா ரெட்டியார் பையன். ஒரே நேரத்துல நாலு நாலு நாக்கு அந்த ஆளுக்கு. அவர் இப்ப எம்எல்ஏ கனவுல இருக்கிறாரு. கவுன்சிலரா இருக்கும் போது அடிச்ச பணம் கொள்ள போதுமானது, மீண்டும் கவுன்சிலர் ஆனார். இப்ப மண்டல குழு தலைவர் என்பது ஒரு பாதி சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கியது. இப்ப முழுக்க முழுக்க எம்எல்ஏ கனவுலே வாழ்ந்துட்டு இருக்கிறார். எப்படியும் வந்து வாங்கிடலாம் சீட்டு வாங்கி. அடிக்கடி ஸ்டாலினை போய் பார்க்கிறாரு, துர்காமாவை போய் பார்க்கிறாரு, சபரீசனை போய் பார்க்கிறாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அறுபது கோடி ரூபாய்க்கு மேல சொத்து சேர்த்துட்டார். காட்பாடி துரைமுருகன்ல இருந்து எல்லா பயிலும் கொள்ளக்கார கூட்டம் தான். இப்படி வந்து தெரிஞ்சே ஒருத்தன் நான் கேட்கிறேன், இதுக்கு மட்டும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். வேலை வாங்கி தரேன்னு உன்னை நம்பி காசு கொடுத்தான், மூணு லட்சம் நாலு லட்சம். யாருக்கிட்ட? செந்தில் பாலாஜி கிட்ட. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் யாரு? செந்தில் பாலாஜி. இவர் கெட்ட கேட்டுல முதலமைச்சர் ரேஸ்ல இருந்தாரு. இவரை முதல் கையெழுத்திலே நான் வந்து கைது பண்ணுவேன்னு சொன்னவர் இவர்தான். நம்முடைய அறிவுலக மேதை, பேராளுமை மிக்க கணக்கு புலி மு க ஸ்டாலின். அவன் அதுக்குள்ள தினகரன் இருந்து இங்க இருந்து மாறி வந்து இங்க சேர்ந்துட்டான். நாலு தொகுதி நான் பாத்துக்கிறேன் நைனான்ட்டான். சரிப்பா, உனக்கு என்ன துறை வேணும்? மதுவிலக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். போக்குவரத்து துறையில ஏற்கனவே நாங்கள் ஊழல் பண்ணிட்டோம், அங்க எதுவும் இல்லை, இதை கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், வாங்கிக்கப்பா. ஆனா கரெக்டா கப்பம் கட்டிடணும், புரியுதா? இப்போ எங்க அப்பா கிட்ட கொடுத்த மாதிரி மூணு வீட்டுக்கெல்லாம் தர வேணாம், எனக்கு ஒரு வீடு தான் தெரிஞ்சது, இங்க மட்டும் கொடுத்தா போதும், பாத்துக்க. அண்ணி அதெல்லாம் கரெக்டா இருப்பாங்க, கராரா இருப்பாங்க. சேகர் பாபு எப்படி சரியா இருக்காரோ அதே போல் நீயும் சரியா இருக்கணும், புரியுதா? ரைட்டுண்ணா. போட்டாங்க. என்ன துறையில? மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மது விளக்குவே இல்லை. பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா, பத்து ரூபா பாலாஜி ஒயின் ஷாப்ல. ஆனா ஒயின் ஷாப்ல உண்மையிலே சொல்றேன்னா அந்த குடிமக்களுடைய வேதனை எனக்கும் கொஞ்சம் தெரியும். பத்து ரூபா வாங்குறான் ஒரு பாட்டில். வந்து புலம்பு, இவன் அங்க குடிச்சிட்டு வந்து என்கிட்ட புலம்புவான் நைட்டு. நோ பத்து ரூபா வாங்குறானுங்கண்ணா. சரிப்பா இருபது ரூபா ஆக்க சொல்லுவோம். நோ நீ வேற இதை தான் பண்ணணும்னா இது எல்லாத்துக்கும் நாங்க தான். டாஸ்மார்க்ல பத்து ரூபாய் ஏத்தினாலும் நாங்க தான், கக்கூஸ் அடிச்சுக்கிட்டாலும் நாங்க தான், ரோடு சரியில்லைனாலும் நாங்க தான், எல்லாம் நாங்க. ஆனா கடைசியில கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஐநூறு ரூபாய்க்கும் ஓட்ட இந்த பரதேசி நாய்களுக்கு நீங்க போடுவீங்க. இருந்தாலும் என்ன பண்றது, எங்க தலையெழுத்து. இந்த மார்கழி மாசத்திலையும் இந்த கொட்டுகின்ற பணியையும் பொருட்படுத்தாமல் எங்கள் உறவுகள் வந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இனம் விடுதலையாக வேண்டும், எங்கள் தலைமுறை அடுத்த தலைமுறை வாழ வேண்டும் என்பதற்காக, நீங்களும் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி களத்திலே நிற்கிறது. உறவுகளை புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவுதான் உங்களிடத்தில் சொல்வதென்று தெரியவில்லை. ஒரு நாள் முழுவதும் அண்ணன் பேசுகிறார். ஒரு கூட்டத்துல பேசினா ஒன்றரை மணி நேரம் பேசுறார். தொண்டை தண்ணி கத்த கத்த பேசுறார். அடி வயிற்றுல இருந்து கத்துறாரு. யாருக்காக கத்துறாரு? இந்த இனத்துக்காக, இந்த மக்களுக்காக. நமக்கு இருக்கக்கூடியது சின்ன இடம்தான். இன்னைக்கு இதையும் ஆக்கிரமிப்பதற்கு பல பேர் வந்துட்டான். இன்றைக்கு ஒரு செய்தி வரும்போது பார்த்தேன், பானிபூரி வித்தவன் நாற்பது லட்சம் ரூபாய் ஒரு ஆண்டு வருவாய் சம்பாதிச்சிருக்கான். அதை நிர்மலா சீதாராமன் கண்டுபிடிச்சு அதையும் இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அண்ணா யூனிவர்சிட்டி ஆளையும் கண்டுபிடிக்க முடியாது, பானிபூரி விற்கிறவனையும் கண்டுபிடிக்க முடியாது. நாற்பது லட்ச ரூபா அவன் வந்து பண்ணியிருக்கான். மத்திய அரசாங்கத்தினுடைய வரி வரல, மாநில அரசாங்கம் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அவங்க கேட்கறாங்க. இது ஆன்லைன்ல விற்பனை பண்ணது மட்டும் நாற்பது லட்சம் ரூபாய். பெரிய கடை கூட கிடையாது, சின்ன கடை ஒரு ஆண்டு. அப்ப நேரடியா காசு கொடுத்து வாங்கணும் எவ்வளவு இருப்பான்? எல்லா இடம் மார்வாடி வந்துட்டான். ஒரு காலத்துல மார்வாடிகள் இடங்களை வாங்கவே மாட்டாங்க, அது ரெட் கேபிட்டல் நினைப்பாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா முதன்மை சாலையிலும் மார்வாடி கையில தான் இருக்கு. ஒரு இடத்துல நம்ம ஒரு முன்ன வந்து சவுக்கார்பேட்டை மட்டும்தான் அவங்களுக்கான இடமா இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா இடமும் நாடு முழுக்க கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர் முழுக்க முழுக்க வந்துட்டான். ஓட்டுரிமை பெறுறான். மிகப்பெரிய ஆபத்து. நாமளும் நம்முடைய தலைமுறையும் அவங்ககிட்ட அடிமையா கையை கட்டிக்கிட்டு அவன் காலில் இருக்கிற ஷூவை நக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை செய்யணும்னா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க. மானமும் சூடு சுரணியும் உள்ள தமிழ் இனமா நீங்க இருந்தா நாம் தமிழர் சின்னத்தை தேடி போடுங்க. நன்றி, வணக்கம்.